நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு 240வது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, Kovilpatti யில் இருந்து சரியாக ஒரு 18 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம்ங்க. கிட்டத்தட்ட ஒரு 35-40 வீடுகளை அடங்கிய இந்த சின்ன கிராமத்தில் 50 ஆண்டு காலமாக இப்போ வரைக்கும் கூட யாரும் இடமும் வாங்கலை, வீடும் கட்டலை. மேற்கொண்டு அந்த பழைய வீடுகள், பூர்வீகத்து வீடுல வந்து வாழக்கூடிய மக்கள் மட்டும்தான் வசிச்சு வராங்க. புதிதாக யாருமே வீடும் கட்டலை, இடமும் வாங்கலை. என்ன காரணம்? அங்கு இருக்கக்கூடியது ஒரே ஒரு பயம் தாங்க, பேய் பயம். அந்த பேய் பயத்தால சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மக்களும் இடமும் வாங்க முன்வரலை, வீடும் கட்ட முன்வரலை. ஒரு உயிர் பயத்தில், ஒரு அச்சத்திலேயே 50 ஆண்டு காலம் வந்து அப்படியே கடந்து போயிருந்துங்க. அதாவது இப்போதான் ரியல் எஸ்டேட் மூலியமாக எப்படியோ போனியாகாத நிலத்தை கூட எப்படியாவது வித்துடுறாங்க, தள்ளி விட்டுறாங்க. ஆனால் அப்போ உள்ள நேரத்துலையும் சரி, இப்போ வரைக்கும் கூட ஒரு உயிர் பயம், ஒரு அச்சம் வந்து அந்த கிராமத்தை நோக்கி இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா அவ்வளவு ஃபேமஸாக அங்கே வந்து ஒரு சில சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்குதுங்க. அந்த கிராமத்திற்கு, Kovilpatti அருகே இருக்கக்கூடிய அந்த கிராமத்திற்கு தான் சென்னையில இருந்து 2 வாலிபர்கள் வராங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு பையங்க, சுரேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பையன் வந்து சென்னையில வந்து ஒர்க் பண்றாரு. அப்படி வேலை பார்க்கும்போது அவங்க ஊரை பத்தி ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாருங்க. அப்படி சொல்லும் போதெல்லாம் வந்து இந்த பேய் பயத்தையும் வந்து சொல்லும் போது அங்கே இருக்கக்கூடிய அந்த 2 வாலிபர்களும், கிட்டத்தட்ட சங்கர் ஆதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 2 நபர்களும் என்ன பண்றாங்கன்னா, இந்த கிராமத்தை ஒருக்காவது வந்து எட்டி பார்த்துடணும், நம்ம ஃப்ரெண்டு சொல்ற மாதிரி இங்கே அப்படி என்னதான் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடணும் அப்படின்னு அவங்க ரொம்ப நாளாக யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு 2 ஆண்டு காலம் வந்து போகலாம் போகலாம் அப்படின்னு முடிவெடுத்துக்கிட்டே இருந்தாலுமே வந்து ஒரு பர்டிகுலர் டைம் ஒன்று வருதுங்க. அதாவது சுரேஷ் அவங்க கிராமத்தின் ஊர் திருவிழா பிரம்மாண்டமாக நடக்கும் அப்படிங்கக்கூடிய காரணத்தினாலும் இவங்க 2 பேருக்குமே, ஆதிக்கும் சங்கருக்கும் கொஞ்சம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. மேற்கொண்டு வந்து ஒரு நேர காலம் அமையக்கூடிய காரணத்தினால இந்த கிராமத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு வராங்க. அப்படி வந்த இடத்துல தாங்க ஒரு பையனுக்கு, ஒரு வாலிபருக்கு ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவம் நடந்திருக்குது. அப்படி என்ன நடந்தது அந்த சம்பவத்தை தாங்க 240வது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story channel வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள். மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களை, இன்னைக்கான அந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம்.
நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவமானது Kovilpatti யில இருந்து சரியா ஒரு 18 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக வந்து புதிதாக யாரும் வீடும் கட்டலை, இடமும் வாங்கலை. ஏன் அந்த ஒட்டுமொத்த கிராமமுமே வந்து ஒரு உயிர் பயத்தில், பேய் பயத்தில், அச்சத்தில் இருக்காங்களே. நம்ம நண்பனும் வந்து நிறையா சொல்கிறானே, அது உண்மையா பொய்யா, இதை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் தான் சுரேஷ்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமத்து நபர் கூட வேலை பார்க்கக்கூடிய 2 நண்பர்கள் இந்த கிராமத்துக்கு வராங்க. அதுவும் அந்த கிராமத்தில் ஒரு திருவிழா காலமாக இருக்குதுங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து அந்த சுரேஷ்குமார் வந்து லீவ் எடுத்து வரும்போது இதை ஒரு சாக்காக பயன்படுத்தி எப்படியோ கம்பெனியில் வந்து லீவை சொல்லிட்டு 2 பேர் வராங்க. சங்கர் மற்றும் ஆதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 2 நண்பர்களுமே வந்து சென்னையை சுற்று வட்டாரமாக இருக்கக்கூடிய பகுதியை பூர்வீகமாக கொண்டவங்க. அந்த ஒரு காரணத்தினால கிராமங்களுக்கு போய் கொஞ்சம் இருந்துட்டு வரணும், ஒரு வாரம் 10 நாள் வந்து அந்த ஏரியாவெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரணும்னு சொல்லி ஒரு ஆசையில தான் இந்த கிராமத்தை சூஸ் பண்ணி இவங்க வராங்க. முத முத கிராமத்துக்கு இப்போ தான் வராங்க. அந்த 2 பசங்களுமே வந்து இந்த சுரேஷ்குமார் கூட அவங்க கிராமத்துக்கு வந்துடுறாங்க. முதல் நாள் திருவிழாவுக்கு முந்தின நாள் நைட்டு வந்துடுறாங்க. நைட்டு வந்து அவங்க வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் மாலையில், அதாவது மறுநாளைக்கு வந்து சாயங்காலத்துக்கு மேலே தாங்க அந்த வீட்டை விட்டு கிராமத்தை சுற்றி பார்க்க அப்படியே பொறுமையாக கிளம்பி போகிறாங்க. அந்த முழு கிராமத்தையும் கிட்டத்தட்ட 35-40 வீடுகள் அடங்கி அந்த முழு கிராமத்தையும் சுற்றி பார்க்கணுன்னா ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷமே போதும். அப்படி எல்லா வீடுகளையும் சுற்றி பார்க்குறாங்க. அது எல்லாமே பழங்காலத்து வீடுகளாக இருக்குது. ரொம்ப ஆர்வத்தோடு வந்து அதை சுற்றி பார்க்குறாங்க. அப்படி சுற்றி பார்த்து முடிச்சுட்டு, சரி இன்னைக்கு நைட்டு திருவிழா, இந்த கிராமத்தில் அதுக்கு மேலே சுற்றி பார்க்கறதுக்கு இடமும் கிடையாது, மேற்கொண்டு வந்து இங்கே என்னென்னவோ நடக்குதுன்னுலாம் சொன்னால் அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு நைட்டு திருவிழாவுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாரு. யார்? ஆதி தாங்க. ஆதி வந்து நல்லா பீர் அடிக்கக்கூடிய நபராக இருந்து வராரு. சங்கர் வந்து அவரும் அடிப்பார், ஏதாச்சும் எப்பயாவது ஒருக்காதான் அடிப்பார். மேற்கொண்டு வந்து சுரேஷ்குமார் கிராமத்துக்குள்ளே வந்துட்டாருன்னா எதையுமே தொட மாட்டார். எப்பயாவது ஒருக்கா திருட்டு தம் அடிப்பாருங்க, ஆனால் சரக்கு எதுவுமே அடிக்க மாட்டார். இந்த நண்பர்களின் வற்புறுத்தலின் பேரில் வந்து ஒரு டூ வீலரை எடுத்துக்கிட்டு சரியாக அங்கே இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள ஒரு காட்டுப்பகுதி மாதிரி இருக்குமாங்க, அவுட்ரு பகுதிங்க, ஊருக்கு அவுட்ரு பகுதியில், அதாவது ஒரு பைபாஸ் ரோடு மாதிரி தான் இருக்குது. அங்கே வந்து ஒயின் ஷாப் இருக்குது. அங்கே போய் தேவையான பொருட்களை வாங்குறாங்க. ஆளுக்கு ரெவண்டு பீர் வாங்கிட்டாங்க. யார்? ஆதியும் சரி, மேற்கொண்டு சங்கரும். அந்த சுரேஷ் வந்து ரொம்ப பயப்படுறாரு. டே நீங்கள் இதை வாங்கினா போதும்டா, இதை நான் எதாவது முடிஞ்சால் அடிச்சுக்கிறேன், இல்லைன்னா தம் அடித்தாலே போதும்டா, வீட்டில் அப்பாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தோடு வந்து தேவையான பொருட்களை வாங்கிட்டு ஒரு ஒதுக்குப்புறமாக உட்காந்து சரக்கு அடிக்கிறாங்க. அப்படி சரக்கு அடிக்கும் போது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்க. அந்த கிராமத்தை வந்து நல்லா ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு சொல்லி இந்த 2 பேரும் பேசையில், கிராமம்லாம் நல்லா தான் இருக்கும், நைட் ஆனால் தான் தெரியும், ரொம்ப பயமாக இருக்கும்யா எங்கள் கிராமமே அந்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒசத்தி பேசுகிறாரு. யார் சொல்கிறாரு? சுரேஷ்குமார். என்னப்பா நீ வந்ததுலேருந்து இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்க, அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் இன்றைக்கி இந்த ஊருக்குள்ளே தான் வந்திருக்கோம், உங்கள் ஊருக்கு அவுட்டரில் தான் இருக்கோம், இன்றைக்கி என்னென்னு கண்டு கழிச்சிடணும், வாப்பா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வந்து சுரேஷ்குமார், அட வேண்டாண்டா விடுங்கடா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் திருவிழா ஆரம்பிச்சிடும், நாம திருவிழாவை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் அந்த இடத்துல சரக்கெல்லாம் அடித்து முடிச்சுட்டு திருவிழா பார்ப்பதற்காக வந்து அப்படியே வண்டி எடுத்து கிளம்பி போகிறாங்க. ஒரே டூ வீலருங்க, பெரிய வண்டி, அதாவது இந்த ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் அந்த வண்டியில் தாங்க 3 பேரும் ட்ரிபிள்ஸ் போகிறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பர்டிகுலர் இடத்துக்கிட்ட போய் கொஞ்சம் வந்து கொஞ்சம் சேரும் சகதியுமாக இருக்குது. அப்படி விலகி போகும்போது கொஞ்சம் முட்டி ஆஃப் ஆயிருச்சு வண்டி. அந்த இடத்துல வந்து வண்டி நிற்கிது. சரி நான் யூரின் பாஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரும் ஆதியும் இறங்குறாங்க. வண்டி ஓட்டுறது யாருன்னா சுரேஷ்குமார் தாங்க. ஏன்னா அவங்க வீட்டு வண்டியை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. அப்படி இறங்கி யூரின் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பாலடைந்த ஒரு வீட்டை வந்து பார்க்குறாங்க. அது எங்கிட்டு இருக்குது அப்படின்னா அவங்க ஊர் என்ட்ரன்ஸ்லேயே அந்த பாலடைந்த வீடு, நல்ல பெரிய வீடுங்க. அந்த காலத்து வீடு, நல்ல பெரிய வீடு, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சுண்ணாம்பு சோறு தான். ஆனால் பார்ப்பதற்கு வந்து நல்லா தாஜ்மஹால் மாதிரி நல்லா கல் கட்டடம் மாதிரி பயங்கரமாக இருக்குது. அது அப்படியே அண்ணாந்து அப்படியே 2 பேரும் பார்த்துக்கிட்டு யூரின் பாஸ் பண்ணிட்டு சுரேஷ்குமாரை பார்த்து கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள வீடு பயங்கரமாக இருக்குது, உங்கள் ஏரியாலே இது பழைய வீடாக தெரியுது, ஆனால் என்ன உள்ள ஃபுல்லாக வேலிக்காடாக முளைச்சிருக்குது, பனைமரம்லாம் 2-3 அங்கிட்டு அங்கிட்டு நிற்கிதுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த பனைமரங்கள் வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்த பனைமரங்க அப்படியே சாஞ்சு அந்த காற்றுல ஆடும்போது அந்த ஓலை கீற்றுகளோட வந்து மரண ஒலி எழுப்புவது போல இருக்குது. ஒன்னோடு ஒன்று உரசிக்கிட்டு இருக்கும்போது சுரேஷ், டே மாப்பிள்ள நான் அடிக்கடி சொல்லும்ல, அது இந்த இடம் தான்டா, இங்கெல்லாம் நிற்கக்கூடாதுடா, வாங்கடா போயிடுவோம், இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் தான் திருவிழா நடக்குது, அங்கே போய் நம்ம வாட்டுக்கு என்ஜாய் பண்ணுவோம், இங்கே நிற்கக்கூடாது மாப்பிள்ள அப்படின்னு இருக்கும்போது அவன் எதுக்கு எடுத்தாலும் இப்படி உங்கள் ஊர் புராணத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்குதா, பயமுறுத்திக்கிட்டே இருக்கிற, என்னடா நல்லா இருக்குடா, இருடா பாப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உத்து பார்க்குறாருங்க. அப்படி உத்து பார்க்கும்போது ஆதி ஒரு விஷயத்தை நோட் பண்றாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வீட்டுல வந்து கொஞ்சம் என்ன சொல்ல உள்ள வந்து ஒரு வளாகம் மாதிரி இருக்குதுங்க. அந்த வளாகத்துல வந்து யாரும் நடந்து போனா தெரியுங்க, ஒரு பால்கனி மாதிரி அந்த காலத்துல அப்படி யோசனை பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அதுல ஏதோ ஒரு பெண்மணி அங்கும் இங்கும் நடப்பது போல இருக்குது. டேய் இவன் என்னடா ஒரு கோமாளி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான், அங்க ஏதோ ஒரு பொண்ணு போய்கிட்டு இருக்கு பாரு அப்படிங்கும்போது, பொண்ணா எங்கடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சங்கரும் சுரேஷும் அப்படியே பாக்குறாங்க. சுரேஷ் என்ன சொல்றாருன்னா, டே அங்க யாருமே கிடையாது, அந்த வீட்டுல யாருமே வாழ முடியாது, இல்ல கிடையாது, நீங்க எதையோ பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த இடத்துல யாருமே கிடையாது மாப்பிள்ள, வாங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லி மல்லு கட்டி கூட்டுக்கிட்டு இருக்கிறாருங்க சுரேஷ். ஆனா சங்கரும் ஆதியும் வந்து அதே காது கொடுத்து கேட்பதாக இல்லை. அப்படியே ஒரு ஆர்வத்துல அந்த வீட்டுக்குள்ள போக தான் முயற்சி பண்றாங்க. மல்லு கட்டி போதையில வந்து பிடிச்சி இழுக்கிறாரு சுரேஷ். டேய் சொன்னா கேளுங்கடா, அங்க யாருமே கிடையாது அப்படிங்கும்போது, டேய் யாரையோ பார்த்தேன்னு சொல்றானே, என்ன ஆதி பாத்தியா அப்படிங்கும்போது, ஏ அழகான ஒரு பொண்ணு அங்கிட்டு மேலே போற மாதிரி இருந்துச்சுடா, இவன் சொல்லுவாங்க அங்க இருக்கேன், வா கொஞ்சம் சைடு வழியா கேப் இருக்குல்ல போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோம், இவங்க ஊர் திருவிழாவை கனெக்ட் பண்ணி யாரோ இங்க வந்திருக்கிறாங்க, ஏதோ பிள்ளைய கூட்டுக்கிட்டு வாடா போய் என்னன்னு பார்த்துடலாம் அப்படிங்கும்போது இவர் வந்து சுரேஷ் மல்லு கட்டி, டேய் நல்லா இருப்பீங்க வந்து தொலைங்கடா அப்படின்னு சொல்லி மல்லு கட்டி இழுத்துட்டு வராரு. குந்த கடை சத்தம் போட்டு வண்டியில ஏறினாலே ஏறுன்னு சொல்லி மல்லுக்கட்ட போய் வண்டியில ஏறிடுறாங்க. அதற்கப்புறம் வந்து ஒரு வழியா அங்கே இருந்து அப்படியே வண்டியை மூவ் பண்ணி சுரேஷ் வந்து ஒரு பயத்தோடு ஊருக்குள்ள போகலாம்ட்டு போறாரு. ஆனால் இந்த 2 பேர்களின் கண்கள் வந்து அந்த பாழடைந்த பங்களாவை நோக்கியே தான் இருக்குது. ஆனால் ஆதிக்கு தெளிவாக தெரியுது, டேய் இவன் சொல்றான்டா அங்கே வாரடா, அந்த ஒரு இடத்துல நின்று பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கு பாருடா அப்படிங்கும்போது இவர் சங்கரும் அப்படியே பார்க்குறாரு, எங்கடா எங்கடா அப்படிங்கிறாரு. நீங்கள் பேசாமல் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கொஞ்சம் முறுக்கி அந்த மண் பாதையில், கிராமத்து பாதையில் அப்படியே நேராக கோயிலை நோக்கி வண்டியை விட்டுறாரு. கோயிலுக்கு போனதுமே அங்கே நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. நிகழ்ச்சி வந்து களை கட்டிக்கிட்டு இருக்குது. இந்த மூன்று நண்பர்களுமே நிகழ்ச்சியை வந்து ஆரவாரமாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சுரேஷின் உள்ளூர் ஃப்ரெண்டு வந்து அவங்ககிட்ட பேச்சு கொடுத்து, இது உன் ஃப்ரெண்டா மாப்பிள்ள நல்லா இருக்கே, எப்போ வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் ஆகுது. இவங்க மைண்டில், இந்த ரெண்டு பேர் மைண்டில் என்ன ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து 10 நிமிஷம் தான் ஆயிருக்குது. நேராக அந்த பழனஞ்சு அந்த பங்களாக்கு போனோம்னா இந்த திருவிழாவை மையப்படுத்தி யாரோ அங்கே சோடியாக ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லீகலாக. ஒன்று அதை போய் என்னன்னு பார்த்துடணும், இல்லை அப்படின்னா தான் ஊர் பெரிய இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே, அங்கே போய் அங்கே எதுவுமே இல்லைங்கிறத நிரூபிச்சுட்டு வந்துடுவோம். அங்கே நின்றுட்டு கால் பண்ணால் எப்படி நம்ம ஃப்ரெண்டு சுரேஷ் வந்து ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வருவாங்களோ அப்போ பார்த்துக்கலாம், வா நம்ம அங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக கலண்டு நடந்தே போகிறாங்க. அது வந்து இவங்க கிராமத்துக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய குளம், கம்மா அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கப்புறம் தான் அடுத்த ஊர் ஆரம்பிக்குது, இன்னொரு கிராமம். அதனால் வந்து இதுதான் என்ட்ரன்ஸ் பகுதி. அப்போ பார்க்கும்போது இதுதான் கடைசி பகுதி, என்ட்ரன்ஸ் பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த பழைய பங்களா தாங்க என்ட்ரன்ஸ் பகுதி. ஊருக்குள்ளே வரும்போதே அந்த பெரிய வீடு தான். சரி பக்கத்தில் தானே கொஞ்சம் நடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நடந்து நடந்து போய் அந்த பாழடைஞ்ச பங்களாக்குள்ளேயும் போகிறாங்க. ரெண்டு பேர் கையிலையுமே வந்து மொபைல் ஃபோன் இருக்கக்கூடிய காரணத்தினால டார்ச் லைட்டை ஆன் பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே அப்படியே போகிறாங்க. மெதுவாக போகும்போதே வந்து வீட்டுக்குள்ளே வந்து பயங்கரமாக சத்தம் கேட்குது, ஏதோ உருட்டிக்கிட்டு இருப்பது போல். இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒன்று ஏதாவது பூனைகுன்னு உள்ளே வந்து உருட்டிக்கிட்டு இருக்கும் ஏதாவது பொருள், அப்படி இல்லை அப்படின்னா ஆல்ரெடி வந்து ஒரு ஜோடியை பார்த்தோம்ல, அந்த ஜோடி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரி சத்தம் கேட்குதுன்ட்டு அந்த சத்தத்தை கேட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. உள்ளே வந்து ஆங்காங்கே வந்து ஒரு சில சத்தம் வந்து கேட்குதுங்க. அப்படி உள்ளே அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு காலாக போகிறாங்க. பெரிய வீடுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, எல்லா இடத்துலையும் புல் பூண்டு முளைச்சி போய் தான் கிடக்குது, செடி மரமெல்லாம் உள்ளே முளைச்சி தான் கிடக்குது. அப்படியே மெதுவாக ஒவ்வொரு ரூமாக போகும்போது வந்து ஒரு ரூமுக்கிட்ட போகும்போது வந்து ஒரு அழுகுரல் சத்தம் வந்து பயங்கரமாக கேட்குதுங்க. அது வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஊருக்குள்ளே கிராமத்துக்குள்ளே ஏற்கனவே சொல்லுவாங்க இல்லையா, பூனை அழுதா கூட வந்து குழந்தை அழுவது போல தான் இருக்கும், அது போல தான் சத்தம் கேட்குது, ஒன்றும் பயப்பட வேண்டாம்டா அப்படின்ட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. ஆதிக்கு வந்து கொஞ்சம் பயம் இருக்குது, சங்கர் வந்து கொஞ்சம் தைரியமாக போகிறாரு. ஆதி வந்து டேய் வேண்டாண்டா, ஏதோ குழந்தை தான்டா உண்மையில அழுகிற மாதிரி இருக்குடா, எனக்கு ஏதோ இது தப்பாக படுது அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் கிடையாது, நம்ம கிராம வழக்கத்துப்படியெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இது போல் மயிலோ இல்லை பூனையோ அழுதா கூட ஒரு குழந்தை அழுவது போல தானே இருக்கும், உள்ளே ஏதாவது கிடக்கும்டா, அதெல்லாம் கிடக்கட்டும், போய் நம்ம என்னன்னு பார்ப்போம், போய் மேலே வராண்டாக்கு போமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து ஆதி தடுக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் வந்து சங்கர் வந்து ஒரு மனதைரியத்தோட வந்து டார்ச் லைட் ஆன் பண்ணி அப்படியே திரும்பி பார்க்கும்போது ஒரு சேர் வந்து பழங்கால சேருங்க, ஒரு மரத்தாலான சேர் இருக்குது. அந்த சேர்கிட்ட அடிக்கும்போது டக்குன்னு அந்த சேர்ல யாரோ உட்கார்ந்துருப்பது போல இருக்குது. திடுக்கிட்டு என்னடா இங்கன்னு யாரோ உட்காந்துருக்க போல இருக்கு அப்படின்ட்டு பார்க்குறாரு.
ஒரு நொடி தாங்க, அப்படி கண்ணு முன்னாடி வந்து ஒரு ஆள் வந்து உட்கார்ந்து மறைஞ்ச மாதிரி இருக்குது. அப்படியே சங்கருக்கே வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது, யாரோ இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ யாருமே இல்லையே அப்படின்ட்டு அப்படியே நம்ம நண்பன்ட்ட சொன்னால் ஆல்ரெடி பயத்தில் இருக்க, அங்கே சுற்றி பார்க்கக்கூடாது அப்படின்ட்டுவான். அப்படின்ட்டு நம்ம வந்து மேலே போய் என்னங்கிறத பார்த்துடலாம். மேலே தான் ஏதோ ஒரு பெண்ணை பார்த்தோம், அந்த ஒரு காரணத்தினால அங்கே போய் பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு மோகத்தில் ஏதோ ஒரு நினப்பில் அப்படியே சங்கர் நடந்து வர்றார். சங்கர் அப்படியே கையை பிடிச்ச மாதிரியே வந்து ஆதியும் டார்ச் லைட் அடிச்சுக்கிட்டு சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு பயந்துக்கிட்டே நடந்து போகிறாரு. உள்ள வௌவால்கள் மேற்கொண்டு வந்து ஆந்தை எல்லாம் அலறிக்கிட்டு அங்கும் இங்கும் பறக்குதுக பறவைக. காரணம் என்னன்னா, இது பழங்கால வீடாக இருக்குது, ரொம்ப காலமாக அப்படியே தானே கிடக்குது. அந்த ஒரு காரணத்தில் அங்கும் இங்கும் பறவைகளெல்லாம் பறந்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் வந்து அப்படியே கொஞ்சம் பயந்துக்கிட்டே வந்து கொஞ்சம் வெளியில் வந்து சைடில் இருக்கக்கூடிய படிக்கட்டில் ஏறி அப்படியே மேலே போகிறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து மேலும் வந்து ஏதோ உருட்டக்கூடிய சத்தம், அழுகுரல் சத்தம் மாதிரி கேட்குது. அப்படியே பதட்டத்தோடு போகிறாங்க. உடனடியாக சங்கர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போடு, இந்நேரம் நம்மளை தேட ஆரம்பிச்சிருப்பானா என்னன்னு தெரியலை, அவன் அந்த திருவிழா மோகத்தில் முங்கி போயிருப்பான், நீ ஃபோன் போட்டு இந்த ரூம் இங்கே தான் பழைய பங்களால தான் இருக்கும், நீ வா அப்படின்னு சொல்லி அவனும் கிளம்பி வருவான். நம்மளும் இங்கே சுற்றி பார்த்துட்டு போயிடலாம், நம்ம தைரியமான ஆளுங்கிறதையும் அங்கே நிரூபிச்சிடலாம், இங்கே எதுவுமே இல்லைன்னு சொல்லிடலாம். இப்போ வரைக்கும் ரூமுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு எதுவுமே இல்லைல்ல, இந்த மேலே மாடியில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது வந்து ஆதியும் பயத்தோடு வந்து அந்த சுரேஷுக்கு வந்து கால் பண்ணுறாரு. ஆனால் சுரேஷ் வந்து அந்த திருவிழா சத்தத்தில் எந்த ஒரு சவுண்டும் கேட்கவே இல்லை. அந்த ஒரு காரணத்தினால போனை எடுக்கவே இல்லை. 2 தடவை கூப்பிட்டதுக்கப்புறம் வந்து போனை எடுக்கல. சரி வா திரும்ப கூப்பிடுவோம், நம்ம மேலே போவோம் அப்படிங்கும்போது, டே ஒன்றும் இல்லை, இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு நம்ம தைரியசாலிங்கிறத நிரூபிச்சாலே போதும், இப்போ வரைக்கும் உள்ளே போயிட்டு வந்துட்டோம், இந்த படியோடு நின்று கூட மேலே வேண்டாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சொன்னாலும் சங்கர் கேட்கவே இல்லை. மல்லு கட்டி வா மாப்பிள்ள போவோம் அப்படின்ட்டு பயம் இருக்குது உள்ளுக்குள்ள சங்கருக்கும். ஆனாலும் மேலே வந்து இழுத்துக்கிட்டு போறாரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து அங்கு வந்து ஏதோ ஒரு பெண்மணி அரிக்கன் விளக்கோடு அங்கும் இங்கும் சுத்துவது போல தெரியுது. என்னடா இது, இந்த இடத்துல யாரோ போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு ரெண்டு பேருமே தத்ரூபமா பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது விறுவிறுவிறுன்னு ஒரு ரூமுக்குள்ளே ஓடி பார்க்குறாங்க. அந்த ரூமுக்குள்ளே தான் அந்த பெண்மணி போச்சு. ஆனால் ஆளை காணும். அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேருக்குமே தெரியுது, இங்கே இல்லீகலாக ஏதோ நடக்கலை, கண்டிப்பாக இங்கே அமானுஷ்யமாக ஏதோ நடக்குது அப்படின்ட்டு. தன் கண்ணு முன்னாடி அரிக்கன் விளக்கோட ஒரு பெண்மணி அங்கே போனாங்க. இப்போ அந்த ரூமில் பார்க்கும்போது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தோடு வந்து டே போயிடலாமா அப்படிங்கும்போது, சரி வா வா போவோம் வா, வெளியில் போய் நின்றுக்கிட்டு அவனை ஃபோன் போட்டு வர சொல்லுவோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ஒரு பதட்டத்தோடு திரும்பி வேக வேகமாக வராங்க. அப்படி வரும்போது அந்த ரூமை தாண்டும் போது எதிர்காப்பில் வந்து ஒரு பெண்மணி நிற்பது போல இருக்குது. அந்த உருவம் நகலவே மாட்டேங்குது, அங்கேயே தான் நிற்கிது. இவங்க டார்ச் லைட் அடித்து அந்த உருவத்தை பார்க்கவே அவ்வளோ பயம். காரணம் என்ன அப்படின்னா, எதுக்கு யாரோ நிற்கிறாங்கன்னு நல்லா தெரிஞ்சிருச்சு, இங்கே அமானுஷ்யமாக ஏதோ நடக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அப்படியே கம்முன்னு நிற்கிறாங்க. டார்ச் லைட் ஆஃப் பண்ணிட்டு இருட்டுக்குள்ளே அப்படியே நிற்கிறாங்க. ஏன்னா அந்த உருவத்தை பார்க்க அவங்களுக்கு பயம். ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்தா எதுவும் பண்ணிடுமோ அப்படின்ட்டு அப்படியே பயத்தோடு அப்படியே நிற்கிறாங்க. உடனடியாக மனசுக்குள்ள முருகா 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 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கடவுளின் பெயர்கள் நாமத்தை சொல்லும்போது அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய உருவம் வந்து நகண்டு போவது போல இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பயம் இருக்குது. அதற்கப்புறம் ஒரு மனதைரியத்தோட வந்து ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிட்டு டார்ச் லைட் ஆன் பண்ணலை, அந்த படிக்கட்டு வழியாக வந்து இறங்கி படபடன்னு ஓடியாராங்க. ஏன்னா எதிர்க்க அடித்து பார்க்க அவ்வளோ பயம்.
அப்படி ஓடி வரும்போது வந்து ஸ்லிப்பாகி ஆதி வந்து கீழே விழுந்துடுறாரு. சங்கர் வந்து ஏ மாப்பிள்ள வாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது வந்து ஆதி அந்த படிக்கட்டில் ஸ்லிப் ஆயிட்டார். அது மட்டும் தெரியுது. வேக வேகமாக வந்து ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு தான் ஓடுனாங்க. ஸ்லிப்பான ஆதியை வந்து அப்படியே தேடி பார்க்கும்போது அந்த இடத்துல இல்லையே மாப்பிள்ள வாடா வாடா அப்படிங்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே படிக்கட்டு கடைசியில் வந்து நின்றுக்கிட்டு வா மாப்பிள்ள கீழே வா கீழே வா அப்படின்னு சொல்லிட்டு டார்ச் லைட் அடித்து பார்க்குறாரு. அந்த இடத்துல ஆதி இல்லை. உடனடியாக வந்து சங்கருக்கு வந்து கொஞ்சம் பயமாகி போச்சு. தேவையில்லாமல் அங்கே உள்ளே வந்துட்டோமோ, இதில் ஒரு பிரச்சனை நம்ம மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ட்டு ஒரு பயத்தோடு டார்ச் லைட்டை அங்கும் இங்கும் அடித்து பார்க்குறாரு. கீழே ஸ்லிப்பாகி விழுந்தா ஆனால் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயத்தோட பார்க்குறாரு. ஒரு 5 நிமிஷம் வந்து அங்கேருந்து சத்தம் கொடுத்துக்கிட்டே வெளியில் பார்க்குறாரு, உள்ளே பார்க்குறாரு. ஆனால் ஆதிட்டேருந்து எந்த ஒரு பதிலும் வரல. இதற்கு மேலே நம்ம இங்கே நிற்கிறது ஆபத்து, நம்ம ஃப்ரெண்டுக்கு என்னங்கிறத கூப்பிட்டு சொல்லிடுவோம் அப்படின்ட்டு ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் மேலே ஃபோன் அடிக்கிறாரு. அந்த திருவிழா சத்தத்தில் வந்து ஃப்ரெண்டுக்கு வந்து எந்த ஒரு சவுண்டும் கேட்கவே இல்லை. இருந்தாலும் வந்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாரு. தூரத்தில் ஏதோ ஒரு டூ வீலர் வந்து அந்த மண் சாலையில் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. கண்டிப்பாக இது ஊருக்குள்ளே தான் போகும், இவர்கிட்ட ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படபடான்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில் வராருங்க. ஏன்னா அந்த படியில் நின்று பார்க்கும்போது வெளியில் ரோட்டில் போகக்கூடிய ஆளுகள் தெரியும். படபடான்னு ஓடி போய் சங்கர் நேரடியாக போய் ரோட்டில் போய் மண் சாலையில் போய் நின்றுறாரு. அந்த வரக்கூடிய வண்டியை வந்து அப்படியே மெதுவாக லம்பி லம்பி தான் வருது. காரணம் என்னன்னா அந்த வண்டியில் வரக்கூடியவர் ஒரு 45-50 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெரியார். அவரும் வந்து சரக்கு அடிச்சுட்டு தான் அந்த பாதையில் கிராமத்துக்கு வர்றாரு திருவிழா பார்க்குறதுக்கு. அந்த கிராமத்து நபர் தாங்க அவர். அப்படி வண்டியை நுப்பாட்டி மறிக்கும் போது அவர் வந்து சரக்கு போதையில் இறங்கி யார் தம்பி நீ என்ன அப்படிங்கும்போது வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சங்கர் வந்து சொல்றாரு அந்த பெரியவர்கிட்ட. அவரும் சங்கரை வந்து கண்ட மேனைக்கு வந்து குடிவதிலே திட்டுறாரு. இப்போ நாங்கள் உள்ளூர்காரங்களே இந்த பாதையை பயன்படுத்த அவ்வளோ யோசனை ஒன்றும் எங்களுக்கு வேற வழிபாதையும் கிடையாது. இந்த பில்டிங்கை பற்றி எதுவும் தெரியாமல் வெளியூர்லேருந்து வந்து ஏன்ப்பா இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? திருவிழா பார்க்க வந்தால் திருவிழா மட்டும் பார்த்துட்டு போக வேண்டியதானே, இந்நேரத்துக்கு போய் நிற்கிறீங்களப்பா, என்னால் இங்கே வர முடியாதுப்பா, எனக்கே பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டார். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து சுரேஷ் வந்து கால் பண்ணுறாரு சங்கருக்கு. ஏன்னா மாறி மாறி ரெண்டு பேரும் கூப்பிட்டுருக்காங்க இல்லையா, அந்த காரணத்தினால ஆதிக்கு கால் பண்ணி எடுக்கலங்கும் போது சுரேஷ் வந்து சங்கருக்கு கால் பண்ணி கேட்குறாரு, என்ன மாப்பிள்ள எங்கே இருக்கீ அப்படிங்கும்போது வந்து டேய் மாப்பிள்ள திருவிழா சத்தத்தில் ஒன்றும் கேட்கல, கொஞ்சம் தள்ளி வாடா தள்ளி வாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் வந்து திருவிழா விட்டு கொஞ்சம் ஒதுக்குப்புறமா வந்து, ஏன்னா சத்தத்தில் வந்து இவங்க பேசுறது எதுவுமே கேட்கல, ஒதுக்குப்புறமா வந்து பேசுகிறாருங்க. என்ன மாப்பிள்ள எங்கே இருக்க அப்படிங்கும்போது டே அந்த பங்களாவுக்கு பால் அடைஞ்ச பங்களாக்கு என்னதான் இருக்குன்ட்டு பார்க்கலான்ட்டு வந்துட்டோம், வந்த இடத்துல இந்த மாதிரியெல்லாம் நடந்துருச்சு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுகாத உரையாக பேசுகிறாரு. பேசும்போது வந்து சுரேஷ்குமார் வந்து ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்டு என்னடா இப்படி பண்ணிட்டேங்களா அப்படின்ட்டு அந்த உள்ளூர் பழைய ஃப்ரெண்டுகளெல்லாம் கூப்பிட்டுட்டு ஒரு 2 பெருசுகளையும் கூப்பிட்டுட்டு 4-5 பேர் கிட்டத்தட்ட அந்த பங்களாவை நோக்கி வண்டியில் வராங்க. வந்த உடனே என்னாச்சுடா அப்படிங்கும்போது வந்து டே இந்த மாதிரி படியில் இறங்கி ஓடி வரும்போது அவன் கீழே விழுந்துட்டான், எந்திரிச்சு வா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதற்கப்புறம் லைட் அடித்து பார்க்குறேன், அந்த இடத்துல ஆளையே காணும், எனக்கு மேலே போய் பார்க்க பயமாக இருக்கு மாப்பிள்ள அப்படிங்கும்போது வந்து என்னடா இந்த வீட்டை பற்றி தெரியாமல் இப்படி பண்ணிட்டு இருக்கேல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பயம் இருந்தாலும் உள்ளே வந்து லைட் அடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு ரூமாக தேடி போகிறாங்க.
அப்படி தேடி போகும்போது வந்து இந்த மேலே மாடிக்கிட்ட வந்து ஒரு சேர் மாதிரி இருந்துச்சு. அங்கே ஒரு உருவத்தை பார்த்தாங்க இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட மயங்கின மாதிரி வந்து ஆதி கிடக்கிறாரு. அங்கே போன உடனேமே வந்து இன்னும் இங்கே கிடக்குறான் அப்படிங்கும்போது கீழே விழுந்தது இங்கே படிக்கட்டில் விழுந்தா மாப்பிள்ள, மேலே எப்படி வந்தான்னு எனக்கு தெரியல மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது சரி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோட பயமாக வந்து அவரை ஆதியை வந்து தோளில் அள்ளி போட்டு 2-3 பேர் வந்து தீட்டு விறுவிறுன்னு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்து தான் வண்டியில் டேங்கில் வச்சிருக்கக்கூடிய தண்ணி பாட்டில் எடுத்து 2 பேர் வந்து முகத்தில் தெளித்து பார்க்குறாங்க. தெளிக்கும் போது வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து முகத்தில் வந்து தெளிக்கும் போது எந்திரிக்கவே இல்லை, சப்பு சப்புன்னு அடித்து அதுக்கப்புறம் எழுப்பி விட்டுருக்குறாங்க. அப்படி எழுப்பி விட்ட உடனே வந்து ஆதி வந்து அப்படியே பயத்தோடு சுற்றி முற்றி பார்த்து ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாரு. அப்படியே அந்த வீட்டை பார்த்து அலற ஆரம்பிச்சிடறாரு. சரி இந்த இடத்துல நிற்க வேண்டாம், நேராக வாங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிடுவோம், அங்கே போய் என்னங்கிறத பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து எல்லாருமே கிளம்புறாங்க. கோயிலுக்கு போன உடனேமே அந்த கோயில் பூசாரிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி அந்த அம்மன் அருளால் ஆதிக்கு வந்து திருநீர் போட்டதுக்கப்புறம் அங்கே கூட்டமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பயத்தை விட்டு வெளியில் வராருங்க ஆதி. அப்படி வரும்போது வந்து கோயில் திருவிழாவை நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. யாருமே வந்து இதை பெருசாக கண்டுக்கிடவே இல்லை, என்னவோ ஏதோன்னு நினச்சிக்கிட்டாங்க. இப்போ காப்பாற்றி கூட்டு வந்த 2-3 பேருமே வந்து அந்த திருவிழா மோகத்தில் வந்து சரி பார்த்துக்கலாம்பா காலையில் பேசுவோம் அப்படின்ட்டு அவங்களும் கலைஞ்சிட்டாங்க. இப்போ ஆதி, சங்கர், சுரேஷ் 3 பேர் மற்றும் இன்னும் உள்ளூர் நண்பர் ஒரு நண்பர் வந்து சுரேஷ் ஃப்ரெண்டு அவரும் வந்து நிற்கிறாரு. என்னாச்சுப்பா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் தனியாக போய் அந்த கோயில் வளாகத்திலே கொஞ்சம் தள்ளி போய் தனியாக போய் பேசும்போது அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் ஆதி வந்து சொல்கிறாரு. அப்படி என்ன நடந்ததுன்னா, மேல் மாடிக்கு இவங்க 2 பேரும் போன இடத்துல வந்து ஒரு உருவத்தை பார்த்து பதறி போய் தானே ஓடி வந்தாங்க. 2 பேருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிட்டு டார்ச் லைட்டை வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் வராங்க. ஏன்னா எதுக்கு அந்த உருவம் நின்றுச்சுன்னா எதுவும் பண்ணிருமோ, இருட்டுக்குள்ளே ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி தப்பிச்சிடலான்ட்டு தான் 2 பேரும் வந்திருக்காங்க. அப்படி வரும்போது ஆதி தான் ரெண்டாவது வராரு. முதல்ல சங்கர் ஓடுறாரு, கையை பிடிச்சிக்கிட்டு ஆதி ஓடி வரும்போது ஆதியின் காலை பிடிச்சி யாரோ வீட்டுக்குள்ளே இழுத்த மாதிரி இருந்திருக்கு. அப்போ தான் கையை வந்து பிடிச்சிருக்காரு இல்லையா, சங்கர் கையை விட்டுருக்காரு, கீழே விழுந்த மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஆனால் கீழே தேடிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு 2 நிமிஷம் கழிச்சு தான் டார்ச் லைட் ஆன் பண்ணி அந்த ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வரைக்கும் அங்கேயே தேடி பார்த்துட்டு தான் பயத்தோடு சங்கர் கீழே வந்திருக்கிறாரு. ஆனால் ஆதி காலை பிடிச்சி இழுத்து நேராக அந்த ரூமுக்குள்ளே இழுத்துட்டு போன மாதிரி இருந்திருக்கு. அவ்வளோதாங்க நடந்திருக்குது. அப்போவே மயங்கிட்டார். அவருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறதே தெரியலையாங்க. இதெல்லாம் சொல்லி அழுகும்போது வந்து சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ள, கோயிலில் தானே இருக்கிறோம், இனிமேல் உனக்கு எதுவுமே நடக்காது, காலையில் நீ நல்லா இருப்பப்பா, நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு சாயங்காலம் ஊருக்கு கிளம்பிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷை வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சுரேஷ் ஃப்ரெண்டு ஊருக்கு அனுப்புறதா நல்லது அப்படின்ட்டாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து 2 பேருக்குமே தெரியாமல் புலம்பி போய் நிற்கும் போது பழைய கதையை ஒன்று சொல்கிறாரு. யார்? சுரேஷ் வந்து ஆதிக்கும் சங்கருக்கும். அந்த வீடு வந்து பழங்கால வீடாங்க, ஊர் தலைவருடைய வீடாம். சமீந்தார் ஊழ நல்லா சிறப்பாக தான் வாழ்ந்து வந்திருக்காங்க அந்த குடும்பம் அந்த வீட்டில்.
அதாவது பெரியவர், அவங்க மனைவி, மேலும் வந்து அவங்க பையன், அவங்களுடைய மனைவி, குழந்தை, மேலும் இன்னொரு வயதுக்கு வந்த பெண்மணியும் அங்கே இருந்திருக்கிறாங்க. மேலும் வேலைக்கார பெண்மணிகளும் 2 பேர் இருந்திருக்காங்க. இப்படி வந்து நல்லா சிறப்பாக வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. மேற்கொண்டு அந்த ஊருக்கும் வந்து ஒரு நல்லது கெட்டது எதுனாலுமே வந்து இந்த ஜமீன்தார் வீட்டில இருந்து எல்லாமே நல்ல முறையில் கவனிச்சுக்கிடுவாங்களே. இப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் அவங்க வந்து நல்ல செல்வ செழிப்போடு இருப்பதை அறிஞ்சுக்கிட்டு வெளியூர் திருடர்கள் ஒரு 4-5 பேர் வந்து பயங்கரமான ஆயுதங்களோட வந்து அங்கே திருடுனது மட்டும் இல்லாமல் தடுக்க வந்த அந்த பெரியவர், மேற்கொண்டு வந்து ஜமீன்தார் பையன் எல்லாரையும் வந்து அடிச்சு துன்புறுத்தி கொலை பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் ஊருக்கு என்ட்ரன்ஸ் பகுதியில் அந்த வீடு இருக்கக்கூடிய காரணத்தினால யாருக்கும் மக்களுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த சத்தங்கள் எதுவுமே கேட்கவே கிடையாது. அதோடு மட்டும் இல்லாமல் திருடுனது, கொலை பண்ணதும் இல்லாமல், கொள்ளையடிச்சதும் இல்லாமல் கற்பழிப்பு வேற நடத்தியிருக்கிறாங்க. அங்கு கையில் சிக்கின எல்லா பெண்களையும் வந்து கற்பழிச்சு தாங்க கொண்டிருக்கிறாங்க. காவல்துறையினரும் அரசு அதிகாரிகளும் அந்த கால நேரங்களில் வந்து மொழி விதுங்கி போய் நின்றுருக்காங்க. யார் தான் இது பண்ணதுன்னு கண்டுபிடிக்கவே முடியலையாங்க கடைசி வரைக்கும். ஆனால் இருந்தாலும் அந்த வீட்டை வந்து எல்லாம் சோதனை பண்ணி பார்த்துட்டு அந்த வீட்டுக்கு சீலும் வச்சுட்டு யாருமே அந்த வீட்டுக்கு போக முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பூட்டப்பட்ட அந்த வீட்டுக்குள்ளே மாலை நேரமானாலே அழுகுரல் சத்தம் பயங்கரமாக கேட்குமாங்க. மேற்கொண்டு வந்து ஏதோ பொருள் உருளுவது போலெல்லாம் இருக்குமா. இது ஏங்க அந்த காலகட்டங்களில் வந்து யாராவது அந்த பாதையை பயன்படுத்தும் போது தத்ரூபமாக வராண்டால வந்து ஏதோ பெண்மணி நடந்து போவது போல இருக்குமா. ரத்த வெள்ளத்தில் அவங்க எப்படி இறந்தாங்களோ அப்படியே வந்து அந்த மாதிரி வந்து உருவங்களெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்து பதறி போய் பக்கத்து ஊருக்காரங்க யாராக இருந்தாலும் சரி இந்த பாதையை பயன்படுத்த பயந்துருக்கிறாங்க. மேற்கொண்டு வந்து இங்கே வந்து போகிறதுக்கும் பயந்துருக்கிறாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் கேப்பாரற்று தான் அந்த வீடு கிடக்குதாங்க. அந்த ஊர் தலைவருடைய சொந்தக்காரங்கள்லாம் ஊருக்குள்ளே இருந்தால் இந்த வீட்டை வந்து இத்தனை கொலைகள் நடந்திருக்குது, அதனால் யாருமே கடைசி வரைக்கும் அதை வந்து பயன்படுத்தவே கிடையாதான். அப்படி அபாண்டனாக கான்டக்ட் பிளேஸாக அந்த வீடு மாறிடுச்சுங்க. அந்த வீட்டு பக்கத்தில் ஏகப்பட்ட நிலங்கள் இருந்தாலும் வீட்டு மனை வாங்கவோ வீடு கட்டவோ வந்து உள்ளூர்காரங்களும் சரி வெளியூர்காரங்களும் வந்து உயிர் பயத்தில் பேய் பயத்தில் அச்சப்பட்டு போய் இருக்கிறாங்க. ஊருக்குள்ளே அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2 தெருவு தான் இருக்குது. வீடுகளும் கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக இருக்குது. ஊருக்கு பக்கத்தில் தான் குளத்துக்கரை இருக்குது. அதற்கடுத்து இடமே கிடையாது. அந்த ஒரு காரணத்தினால இங்கே வந்து மனை வாங்கவும் வீடு கட்டவும் பயந்துருக்காங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஏன்னா இந்த பேய் பயத்தில் வந்து நல்லா புரளி ரொம்ப கிளப்பி விட்ட காரணத்தினால வந்து அவங்களும் பயந்து போயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல தான் மாப்பிள்ள நீங்களும் போய் சிக்கிட்டு வந்திருக்கீங்க, நாங்களே பயப்படுவோம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சுரேஷ் ஆதிசங்கர்கிட்ட சொல்லும்போது அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. தெரியாமல் நாங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டோம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வருத்தப்பட்டு போய் இருந்திருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் ஆதிக்கு உடல் நடுக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நின்றுருக்குது. அதற்கப்புறம் கொஞ்சம் நார்மலாக இருக்கிறாரு. திருவிழாவெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. காலையில் காய்ச்சலே வந்துருச்சுங்க. ஆதிக்கு காய்ச்சல் இருந்த காரணத்தால் மேலும் 2 நாள் அங்கே இருந்து ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பார்த்துட்டு வீட்டை விட்டு வெளியிலே போகலையாங்க. உடம்பு ஆதிக்கு சரி பண்ணதுக்கப்புறம் தான் அதற்கப்புறம் வந்து எல்லோருமே கிளம்பி நேராக சென்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க.
இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. இந்த சம்பவமானது கிட்டத்தட்ட 2022 அந்த காலகட்டங்களில் தாங்க நடந்திருக்குது. இந்த சம்பவத்தை நமக்கு அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆதி தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சாரு. இப்போதைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்லா நிம்மதியாக தான் இருக்கேன். ஆனால் இருந்தாலும் அப்பா நடந்ததை நினைக்கும் போது எனக்கு இப்பயும் பயமாக தான் இருக்குது. கிராமம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினச்சேன், நல்லாவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது, ஆபத்தாகவும் இருக்குது அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து சொல்லி முடிச்சிருக்கிறார் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம் raja story channel வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்களே நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இப்போ வர நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திப்போம்.